இப்போ சமீப நாட்களாக இந்தியாவில் EV cars வாங்குறதுங்கிறது அதிகமாக இருக்குது. EV கார்ஸ்க்கான நிறைய மாடல்ஸை வந்து எல்லா நிறுவனங்களுமே போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு EV market அப்படிங்கிறது இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் ஃபாசில் ஃபியூயல்ஸுக்கு நேரடி மாற்றாக EV vehicles மட்டும் இருக்காது, அதை விட ரொம்ப சக்தி வாய்ந்த ஹைட்ரஜன் ஃபியூயல் பவர்ட் கார்ஸ் எல்லாம் இனிமேல் வரப்போகுது அப்படிங்கிறது தான் உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சு. ஏன் இந்தியாவில் கூட இந்த ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் கார்ஸ்லாம் சீக்கிரமாக வரப்போகுது, அதனால் நீங்கள் EV கார்ஸை வாங்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் கார்ஸுங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லானதாக மார்க்கெட்டையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கா. அதே மாதிரி ஹைட்ரஜனுங்கிறத எப்போ கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறமா அதோட யூசேஜஸ் எல்லாம் எந்தெந்த அப்ளிகேஷன்ஸில் அப்ளை பண்ணி பார்த்தாங்க, அதில் என்னென்ன மாதிரியான விளைவுகளை சந்திச்சாங்க, இன்றைக்கி ஹைட்ரஜனுங்கிறது எதுக்கெல்லாம் பயன்படுது, இது எல்லாத்தையும் இன்றைக்கி தனிமங்கள் கதையில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஹைட்ரஜனுங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒரு எலிமெண்ட். ஏன் நம்மளுடைய யூனிவர்ஸ்லேயே 75% நார்மல் மேட்டருங்கிறது ஹைட்ரஜனால் மட்டும்தான் நிரம்பி இருக்குது. அந்த அளவுக்கு ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு எலிமெண்ட். சொல்லப்போனால் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பெருவெடிப்புங்கிற பிக் பேங் நிகழ்ந்ததுக்கப்புறமா இந்த யூனிவர்ஸுடைய டெம்பரேச்சருங்கிறது கூல் டவுன் ஆனப்போ உருவான அட்டாமிக் நியூக்ளியில் அதிகமாக இருந்தது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஹீலியம், இன்னொன்று ஹைட்ரஜன். அப்போத்துலேருந்து யூனிவர்ஸுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கே ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. பல ஸ்டார்ஸ்களுடைய பவர் சோர்ஸாக ஹைட்ரஜனுங்கிறது இருக்குது. ஏன் நம்ம சன்னுக்கே கூட ஹைட்ரஜன் தான் பவர் சோர்ஸாக இருக்குன்னா பார்த்துக்காங்க. அந்த அளவுக்கு ஹைட்ரஜனை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அதே மாதிரி உலகத்துடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்குமே ஹைட்ரஜனுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிளை பார்க்கணுன்னா, உலகம் நல்லபடியாக இயங்கணும் அப்படின்னா நீர் அப்படிங்கிறது அவசியமானது. அந்த நீரில் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது இருக்குது. உலகத்தில் உயிர் வாழக்கூடிய எல்லா உயிரினங்கள்லையுமே ஹைட்ரஜனுங்கிறது இருக்குது. மனித உடலில் கூட 10% அளவுக்கு ஹைட்ரஜனுங்கிறது இருக்கதா செய்யுது. இந்த ஹைட்ரஜனுங்கிறது உலகத்துடைய இயக்கத்துக்கு மட்டும் இல்லை, மனிதனுடைய தேவைக்குமே பல வகையில் பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஹைட்ரஜனுடைய பயன்பாடுங்கிறது இருக்கதா செய்யுது. ஸ்டீல் மேக்கிங்கில் ஹைட்ரஜனுங்கிறது இருக்குது, ஃபுட் ப்ராசஸிங்கில் ஹைட்ரஜனுங்கிறது இருக்குது, மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸில் ஹைட்ரஜன் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி விண்வெளிக்கு ராக்கெட்களை அனுப்புறதுக்கு விண்வெளி ஆராய்ச்சிக்குமே ஹைட்ரஜனுங்கிறது பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி உலக அளவில் ஆல்டர்னேட்டிவ் ஃபியூயலிங் மெத்தடுக்கு என்னடா பண்ணலான்னு மனுஷன் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கான மேஜிக்கல் சோர்ஸாக இன்றைக்கி தெரியறதுன்னா அது ஹைட்ரஜன் தான். ஹைட்ரஜனை வச்சு ரன் பண்ணக்கூடிய கார்களை உருவாக்க ஆரம்பித்தோன்னா அதன் மூலமாக பெரிய அளவுக்கு கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணலாம், பொல்யூஷன் இல்லாத ஒரு டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தை நம்மளால் உருவாக்க முடியும். ஏன்னா ஹைட்ரஜனால் கார்கள் ஓடுச்சுன்னா அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரே எக்ஸாஸ்ட்டுங்கிறது வெறும் வாட்டர் தான், தண்ணி தான், வேப்பராக அது வெளியில் வரப்போகுது. ஸோ எந்த வகையிலுமே பொல்யூஷன் கிடையாது. பொல்யூஷன் ஃப்ரீ உலகமாக இந்த உலகம் மாறிடும். அதுக்கான மேஜிக்கல் சோர்ஸுங்கிறது ஹைட்ரஜன் மட்டும்தான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் எலக்ட்ரிக்கல் கார்ஸை நாங்கள் உருவாக்கவே போகிறதில்ல, ஹைட்ரஜன் பவர் வெஹிக்கிள்ஸை மட்டும்தான் நாங்கள் உருவாக்க போகிறோம், அதுதான் எங்களுடைய லட்சியம் அப்படின்னு டொயோட்டா நிறுவனம் கொள்கை முடிவே எடுக்கிற அளவுக்கு ஹைட்ரஜனை அந்த அளவுக்கு டீப்பாக நம்புகிறாங்க. உண்மையிலேயே அவ்வளோ பொட்டென்ஷியலுங்கிறது ஹைட்ரஜனில் இருக்கா? உலகத்துடைய டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தையே ஹைட்ரஜனால் மாற்றி அமைக்க முடியுமா? இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஹைட்ரஜனை புரிஞ்சுக்கிறதுல இருந்து ஆரம்பிப்போம். பீரியாடிக் டேபிளில் நம்பர் 1 எலிமெண்ட்டாக வைக்கப்பட்டிருக்கிறது ஹைட்ரஜன். இதோட atomic number 1, atomic symbol H. இருக்கிறதுலே ரொம்ப லைட்டஸ்டான எலிமெண்ட் எதுனா அது ஹைட்ரஜன் தான். ஹைட்ரஜனுக்கு கலர் கிடையாது, வாசம் கிடையாது, அதே மாதிரி டேஸ்ட்டும் கிடையாது. ஹைட்ரஜனை தனித்தன்மையாக நம்ம பூமியிலிருந்து வெட்டி எடுக்கவே முடியாது. அது ஏதாவது ஒரு வகையில் ஆர்கானிக் காம்பவுண்டாக தான் நமக்கு கிடைக்கிது. ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், மீத்தேன், இந்த மாதிரி தான் நமக்கு ஹைட்ரஜனுங்கிறது கிடைக்கும். சரி, இப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிற எலிமெண்ட்டை எப்போ முத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணாங்க அப்படின்னா அது நடந்தது 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தான். ஆனால் அப்போ தான் அதை கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுக்கு முன்னாடியே பல வகையில் ஆராய்ச்சிகள்ங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. தண்ணீர் தான் ஹைட்ரஜன் ஆராய்ச்சிக்கான முக்கியமான சோர்ஸாக இருந்துச்சு. நீர்னா என்ன, நீரில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, நீருங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றின ஆராய்ச்சிங்கிறது பல நூற்றாண்டு காலம் நடந்திருக்கு. பண்டைய கிரேக்கர்கள் நீருங்கிறத என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கறதுக்கான முயற்சியில் இருந்தாங்க. ஏன் தமிழர்கள் கூட நீருங்கிறது என்ன, ஆவியாகி அதுக்கப்புறமா நீருங்கிறது உருவாகுது அப்படிங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த நீருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி பல நூற்றாண்டுகளாக பல கலாச்சாரங்களில் நீர் பற்றின ஆராய்ச்சிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் அதில் அடுத்த கட்ட நகர்வுங்கிறது 17ஆம் நூற்றாண்டில் தான் நடக்க ஆரம்பிச்சது. அதில் முதல் மைல்கல்லை தொட்டவர் ராபர்ட் போயல். ராபர்ட் போயல் என்ன பண்ணார்னா அயன் ஃபில்லிங்ஸ்க்கு மேலே ஆசிடை ஊற்றி அதில் ஒரு ரியாக்ஷனை உருவாக்குனார். அப்படி ரியாக்ஷனை உருவாக்குனப்போ அதிலிருந்து ஒரு கேஸுங்கிறது வெளியே வந்தது. அந்த கேஸுங்கிறது ஃப்ளேமபிளாக இருக்குது, அது என்ன கேஸுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற ரிப்போர்ட்டை முதல் முதல்ல தரார். அந்த கேஸ் வேறு எந்த கேஸ் இல்லை, ஹைட்ரஜன் கேஸ் தான். அதுக்கப்புறமா அடுத்த முக்கியமான மைல்கல் கண்டுபிடிப்பை யார் நடத்தினார்னா ஹென்ரி கேவெண்டிஷுங்கிறவர். 1766 தான் ஹைட்ரஜன் ஒரு தனியான ஒரு எலிமெண்ட் அப்படிங்கிறத முதல் முதல்ல அவர் கண்டுபிடிக்கிறார். அப்போ அவர் அதுக்கு ஹைட்ரஜன் அப்படிங்கிற பேரை வைக்கல, அது ஒரு ஃப்ளேமபிளான கேஸ் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் ஐடென்டிஃபை பண்ணுறார். அதுக்கு ஹைட்ரஜனுங்கிற பேருங்கிறது எப்போ கிடச்சதுன்னா 1783. 1783 ஆண்டாயின் லவாய்சியருங்கிறவர் தான் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கலந்தது தான் நீர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஹைட்ரஜன் அப்படிங்கிறதுக்கான பேரையே அவர் தான் கொடுத்தார். அதாவது இந்த ஹைட்ரஜனுங்கிற பேருங்கிறது எதுல இருந்து வருதுன்னா கிரேக்க சொல்லுலேருந்து வருது. ஹைட்ரோ அப்படின்னா வாட்டர், ஜீன்ஸ் அப்படின்னா ஃபார்மர், அதாவது உருவாக்குறது அப்படின்னு அர்த்தம். அதாவது தண்ணீரை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக தான் இதுக்கு ஹைட்ரஜன் அப்படிங்கிற பேரையே அவர் அதுக்கு வச்சார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பல சயின்டிஸ்ட் வந்து ஹைட்ரஜனை பற்றி தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் நமக்கு வெளிக்கொண்டு வர ஆரம்பித்தாங்க. ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப லைட்டஸ்ட் எலிமெண்ட், அதே மாதிரி ஹைட்ரஜனுக்கான அட்டாமிக் நம்பருங்கிறது 1 அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்படி தான் ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப லைட்டஸ்டான கேஸாக இருக்கிறதுனால ஹீலியமை விட ஹைட்ரஜனை பயன்படுத்தி பொருட்களை நம்மளால் வானத்தில் உயர்த்த முடியும் அப்படிங்கிற கண்டுபிடிப்பை நிகழ்த்தினாங்க. அந்த கண்டுபிடிப்புக்கு அப்புறமா ராட்சச பலூன்களில் ஹீலியமை பயன்படுத்தி பறக்கிறதுக்கு பதிலாக ஹைட்ரஜனை பயன்படுத்தி பறக்கலாம் அப்படின்னு பறக்க ஆரம்பித்தாங்க. அதோடைய வளர்ச்சிங்கிறது எந்த அளவுக்கு போச்சுன்னா பெரிய பெரிய ஏர்ஷிப்புகளை உருவாக்குற அளவுக்கு போச்சு. விமானங்களோட வளர்ச்சி பெரிய அளவுக்கு இல்லாத காலகட்டத்தில் வான்வெளி பயணத்துக்கு அதிகமான அளவுக்கு இந்த ஏர்ஷிப்ஸ் தான் பயன்பாட்டில் இருந்துச்சு. அந்த ஏர்ஷிப்ஸ்க்கான கேஸஸுக்கு அதிகமாக ஹைட்ரஜனை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்குறது கூட அந்த ஏர்ஷிப்ஸ்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். ஏன் அதை நிறுத்திட்டாங்க, இன்னும் கண்டினியூ பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனால் ஹைட்ரஜனை பயன்படுத்தி இப்படி ஏர்ஷிப்ஸ்கள் உருவாக்கப்பட்டதற்கான முடிவுரைங்கிறது ஒரு கசப்பான சம்பவத்தின் மூலமாக நடந்துச்சு. சொல்லப்போனால் இன்னைக்கு வரைக்கும் கூட ஹைட்ரஜனை டிரான்ஸ்போர்ட்டில் பெரிய அளவுக்கு பயன்படுத்தலாமா வேணாமான்னு ஒரு பயத்தோடவே ஹைட்ரஜனை அணுகிற அளவுக்கான ஒரு அனுபவத்தை மனிதர்களுக்கு அந்த டிசாஸ்டர் தான் ஏற்படுத்தி தந்துச்சு. அந்த டிசாஸ்டரை ஹிண்டன்பர்க் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனிலேருந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய நியூ ஜெர்சிக்கு பயணம் மேற்கொண்ட ஹிண்டன்பர்க் ஏர்ஷிப்புங்கிறது போகிற வழியில் லேக் ஹர்ஸ்ட்டுங்கிற இடத்துல பத்தி எரிஞ்சு வெட்டிச்சு செதறி நொறுங்கி கீழே விழுந்துச்சு. அந்த சம்பவத்தில் 36 பேர் சம்பவ இடத்துல இறந்து போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஆக்சிடெண்ட்டாக அது உலகம் முழுக்க அப்போ பார்க்கப்பட்டுச்சு. அந்த ஏர்ஷிப்பில் நிரப்பப்பட்டிருந்தது ஹைட்ரஜன் கேஸ். ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப சீக்கிரமாக தீப்பிடிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு கேஸ். அந்த கேஸை இந்த ஏர்ஷிப்பில் நிரப்பி இருந்ததுனால தான் அந்த கப்பலுங்கிறது, அந்த ஏர்ஷிப்புங்கிறது ரொம்ப சீக்கிரமாக தீப்பிடிச்சு பெரிய பிளாஸ்டோட எரிஞ்சு நொறுங்கி சாம்பலாகி கீழே விழுந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்தை முதல் முதல்ல ரிப்போர்ட் பண்ணவங்க கொடுத்த தகவல். அதுக்கப்புறமா தான் ஹைட்ரஜன் கேஸை இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டில் பயன்படுத்துறதுக்கு எல்லாருமே ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அதோடைய விளைவுகளுங்கிறது அவ்வளோ ஆபத்தானதாக இருக்குது. அதனால் மக்களுடைய உயிருக்கே பெரிய ஆபத்து ஏற்படும்னும் போது அதை எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு நம்மளால் டிரான்ஸ்போர்ட்டில் பயன்படுத்த முடியும், அதனால் அதை தவிர்த்துட்டு மற்ற Sources மூலமாக நம்ம டிரான்ஸ்போர்ட்டுகளை டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹைட்ரஜனை நோக்கிய ஆராய்ச்சி, அதான் டிரான்ஸ்போர்ட்டில் ஹைட்ரஜனை பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சிங்கிறது அப்படியே தேங்கி போச்சு. ஆனால் அதுக்கப்புறமா ஹைட்ரஜனை டிரான்ஸ்போர்ட்டில் பெரிய அளவுக்கு பயன்படுத்துறதுங்கிறது எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா நாசா நிறுவனம் உருவானதுக்கப்புறம் தான். நாசா நிறுவனம் தான் ராக்கெட்களை ரொம்ப துல்லியமாக விண்வெளிக்கு அனுப்பணும்னா அது ஹைட்ரஜனால் மட்டும்தான் முடியும். ஹைட்ரஜனை ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டை ஹைட்ரஜன்லேருந்து நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு தைரியமாக ஹைட்ரஜனை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அந்த முடிவுங்கிறது நாசா மாதிரியான பல நாடுகளுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனங்களுக்கு ரொம்பவே கை கொடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் ராக்கெட் ப்ரொபல்ஷனுக்கு அதிகமாக ஹைட்ரஜனை தான் பயன்படுத்துகிறாங்க. இப்படி ராக்கெட் அனுப்புறதுக்கு மட்டும் இல்லை, விண்வெளி ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கான பவர் ஜென்ரேஷனுக்கும் ஹைட்ரஜன் தான் பயன்படுத்தப்படுது. ஹைட்ரஜனை பயன்படுத்தி ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கான பவரை உருவாக்குனதோட மட்டும் இல்லாமல் அதிலிருந்து வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வாட்டரை அங்கே இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்களுக்கான தண்ணீர் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஹைட்ரஜனுங்கிறத டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு இல்லாமல் வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இறங்க ஆரம்பித்தாங்க. அதில் பல பயன்பாட்டுக்கு ஹைட்ரஜனுங்கிறது இன்றைக்கி பயன்படுத்தப்படுது. பல இடங்களில் ஃபெர்டிலைசராக இருக்கக்கூடிய அமோனியாவுடைய தயாரிப்புலையும் ஹைட்ரஜனுங்கிறது பயன்படுத்தப்படுது. கூலிங் ஏஜென்ட்டாக ஹைட்ரஜனை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மாதிரியான ஆசிட்களை பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஹைட்ரஜனுங்கிறது யூஸ் ஆகுது. இப்படி பல யூசஸ்ங்கிறது ஹைட்ரஜனுக்கு இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் ஹைட்ரஜனை பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா பெட்ரோலுக்கு மாற்றான இன்னொரு ரிசோர்ஸை தேடி மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கான். ஏன்னா பெட்ரோல் மூலமாக ஏகப்பட்ட பொல்யூஷனுங்கிறது ஏற்படுது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம்ங்கிறது குறைந்த அளவுக்கு தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்குது. அது பெரிய அளவுக்கு தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான சூழலுங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உலகத்துடைய இயக்கத்துக்கு மாற்று சோர்ஸுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னு தொடர்ந்து இன்னொரு மாற்று சக்தியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கான் மனுஷன். அதில் அவன் கண்ணுக்கு எப்போவுமே தென்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது ஹைட்ரஜன். ஏன்னா ஹைட்ரஜனுங்கிறது பெட்ரோலுக்கு நிகரான ஃபோர்ஸை டிரான்ஸ்போர்ட்டில் தருது. அதோட ஹைட்ரஜனை பயன்படுத்தி கார்கள் மாதிரியான வெஹிக்கிள்ஸை நம்ம ஓட வச்சோம்னா அதிலிருந்து வாட்டருங்கிறது வேப்பராக வெளியில் வரப்போகுது. வேறு எந்த வகையான பொல்யூஷனும் ஏற்பட போகிறதில்ல. ப்ளஸ் நம்ம நினச்ச தூரத்தையும் ஹைட்ரஜன் மூலமாக கடக்க முடியும். அதனால் ஹைட்ரஜனை எப்படியாவது டிரான்ஸ்போர்ட்டில் பயன்படுத்த முடியுமான்னு தொடர்ந்து ஆராய்ச்சி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஹிண்டன்பர்க் டிசாஸ்டருங்கிறது ஹைட்ரஜனை நேரடி கேஸ் ஃபார்மில் பயன்படுத்தினதால தான் நிகழ்ந்துச்சு. ஆனால் ஹைட்ரஜனை பயன்படுத்தி எலக்ட்ரிக்கல் ஃபோர்ஸை உருவாக்கணும்னா இந்த அளவுக்கான பெரிய ஆபத்துகள் இல்லாமல் ஹைட்ரஜனை நம்மளால் ப்ரொடக்டிவாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத நோக்கி தான் இன்றைக்கி ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. ஆனால் இந்த ஆராய்ச்சிக்கான முதல் ஆரம்ப புள்ளிங்கிறது எப்போ நடந்துச்சுன்னா 1842. 1842 ராபர்ட் வில்லியம் குரூவுங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தினார். அதுதான் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல். அந்த கண்டுபிடிப்பை அடிப்படையாக வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் ஹைட்ரஜன் பவர்டு வெஹிக்கிளை உருவாக்கக்கூடிய டெக்னாலஜிக்கான ஆராய்ச்சிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, இந்த ஹைட்ரஜன் ஃபியூயல் செல்னால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஃபியூயல் பவர்டு கம்பஷன் இன்ஜின் என்னென்னா ஃபியூயலும் ஏரும் ஒன்றா ஒரு கம்பஷன் சேம்பரில் வந்து சேர்க்கப்படும். அது ஒரு பிஸ்டனால் அழுத்தம் கொடுக்கப்படும்.
மேலே அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பார்க் ப்ளக் மூலமாக ஒரு கம்பஷனுங்கிறது நிகழ்த்தப்படும். அதனால் அங்கே ஒரு வெடிப்புங்கிறது நடக்கும். அப்போது பிஸ்டனுங்கிறது மறுபடியும் கீழே வரும். இந்த பிஸ்டன் மறுபடியும் கீழே மேலேன்னு வர்றதை ஒரு கிராங்க் ஷாஃப்ட் மூலமாக அதை ஒரு ரொட்டேஷன் ஃபோர்ஸாக மாற்றி டயர்ஸை ஓட வைக்கும். இதுதான் கம்பஷன் இன்ஜினுடைய பேசிக்கான பிரின்சிபல். அதே சமயத்தில் இந்த ஃபியூயல் செல்லில் எப்படி எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் நடக்குதுன்னா, இது ஒரு சாண்ட்விச் அமைப்பில் இருக்குது. ஒரு ஆனோடு ஒரு கேத்தோடுக்கு நடுவில் ஒரு மெம்ப்ரெயினுங்கிறது வைக்கப்பட்டிருக்கும் சாண்ட்விச் அமைப்பில். இந்த சாண்ட்விச் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த மெம்ப்ரெயினில் புரோட்டான்ஸுங்கிறது இருக்கும். முதல்ல இந்த ஆனோடு பக்கமாக ஹைட்ரஜனுங்கிறது அனுப்பப்படும். அப்படி அனுப்பப்பட்டப்போ அந்த ஆனோடில் இருக்கக்கூடிய ஒரு கேட்டலிஸ்ட் மூலமாக ஹைட்ரஜனில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸும் புரோட்டான்ஸும் தனியாக பிரிக்கப்படும். அப்படி பிரிக்கப்பட்டப்போ இந்த மெம்ப்ரெயின் வழியாக ஒன்லி புரோட்டான்ஸ் மட்டும் கடந்து கேத்தோடுக்கு போய் சேர்ந்துடும். அதே சமயத்தில் எலக்ட்ரான்ஸால் இந்த மெம்பரேனுக்குள்ளே ட்ராவல் ஆக முடியாது. அப்போது அது வேறு வழியாக போகிறதுக்கு முயற்சி செய்யும். அப்படி வேறு சோர்ஸ் வழியாக அந்த எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகும்போது அங்கே எலக்ட்ரிசிட்டிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தி ஒரு எலக்ட்ரிக் மோட்டாருங்கிறது ரன் ஆகுது. அது மூலமாக கார் அப்படிங்கிறது ரன் ஆகும். அப்படி கேத்தோடு சைடுக்கு வந்து சேரக்கூடிய ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரான்ஸ் புரோட்டான்ஸோட வெளியில் இருக்கக்கூடிய ஏருங்கிறது ஒன்றா கலக்குது. அதாவது ஆக்சிஜனுங்கிறது ஒன்றா கலக்குது. அதோடைய பை ப்ராடக்டாக வாட்டருங்கிறது உருவாகுது. இந்த வாட்டருங்கிறது அதுக்கப்புறமா வேப்பர் ஃபார்மில் வெளியேற்றப்படுது எக்ஸாஸ்ட் மூலமாக. இந்த ப்ராசஸ் தான் ஆக்சுவலாக ஃபியூயல் செல் ரன் பவர்டு வெஹிக்கிள்ஸில் நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த ஒரே ஒரு ஃபியூயல் செல்லால் ஒரு காரை ரன் பண்ண முடியாது. அதனால் நிறைய ஃபியூயல் செல்லுங்கிறது ஒரு காரை ரன் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இப்படி ஹைட்ரஜனை பேஸ் பண்ணி ரன் பண்ணக்கூடிய வெஹிக்கிள்ஸுங்கிறது பெட்ரோல் கார்ஸ் அளவுக்கு ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் 500 கிலோமீட்டர் ரேஞ்சை தான் உச்சபட்ச மார்க்காக வச்சுருக்காங்க. ஆனால் ஹைட்ரஜன் பவர் வெஹிக்கிள்ஸுங்கிறது ரொம்ப ஈஸியாக 500 ப்ளஸ் ஏன் 600 கிலோமீட்டர் ரேஞ்சை கூட தொடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்றா இருக்குது. அதோட இந்த ஹைட்ரஜனை ரீஃபில் பண்ணுறதுக்கான டைமும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எடுக்கக்கூடிய டைமை விட ஹைட்ரஜன் பவர்ட் வெஹிக்கிள்ஸில் ஹைட்ரஜனை மறுபடியும் நிரப்புறது ஒரு பெட்ரோல் பம்பில் போய் பெட்ரோல் போடுற அளவுக்கு ரொம்ப ஈஸியானது. அதனால் ஹைட்ரஜன் பவர்ட் வெஹிக்கிள்ஸுங்கிறது ரொம்ப ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டை அஃபோர்டபிலிட்டியாக மாற்றுறதுக்கான தன்மை கொண்டது. இது கேட்க எல்லாம் நல்லா இருக்குல்ல, ஹைட்ரஜனை வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிட்டு போயிடலாம், ஹைட்ரஜனை உள்ளே அனுப்புகிறோம், வெளியில் வாட்டர் தான் வெளியில் வருது, ஸோ பொல்யூஷனும் கிடையாது, எல்லாமே சூப்பராக தானே இருக்குது. அப்புறம் ஏன் ஹைட்ரஜனை பேஸ் பண்ணி வெஹிக்கிள்ஸ் அதிகமாக உருவாக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தோணுதில்ல. ஆக்சுவலாக அங்கே தான் சிக்கல்ங்கிறதே ஆரம்பிக்குது. ஹைட்ரஜன் பவர் வெஹிக்கிள்ஸுங்கிறது பொல்யூஷனே உருவாக்காத ஒரு க்ரீன் எனர்ஜி சோர்ஸாக நமக்கு தெரிஞ்சாலும் உண்மையிலேயே ஹைட்ரஜனாலையும் பொல்யூஷன் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. அது எப்படின்னா ஹைட்ரஜனுடைய தயாரிப்பில். இன்றைக்கி உலகத்துடைய தேவைக்கான ஹைட்ரஜனுங்கிறது எப்படி உருவாக்கப்படுதுன்னா மீத்தேன்லேருந்து தான் நமக்கு உருவாக்கப்படுது. அதாவது மறுபடியும் ஃபாசில் ஃபியூயல்லேருந்து தான் ஹைட்ரஜனை பெரிய அளவுக்கு இன்றைக்கி உருவாக்குறாங்க.
அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட டெக்னாலஜிங்கிறது இருக்குது. ஹைட்ரஜனை வேறு வகையில் உருவாக்க முடியாதா, ஏன் தண்ணியிலேருந்து எடுக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். எலக்ட்ரோலிசிஸ் ப்ராசஸ் மூலமாக ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் தனியாக பிரித்து அதிலிருந்து ஹைட்ரஜனை மட்டும் எடுத்து நம்மளால் பயன்படுத்த முடியும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சுத்தமான தண்ணீருங்கிறது நமக்கு இன்றைக்கி ரொம்ப கம்மியான அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்குது. அதோட ஹைட்ரஜனை இப்படி எலக்ட்ரோலிசிஸ் ப்ராசஸ் மூலமாக நம்மளால் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கான காஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அதை விட இந்த எலக்ட்ரோலிசிஸ் ப்ராசஸ் மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஹைட்ரஜன் அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. உலகத்துடைய தேவைக்கு ஏற்ற அளவுக்கு இந்த ஹைட்ரஜன் உற்பத்திங்கிறது கிடையாது. அதே சமயம் மீத்தேன் மாதிரியான ஃபாசில் ஃபியூயல்ஸ்லேருந்து ஹைட்ரஜனை உருவாக்குறதுங்கிறது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது. ப்ளஸ் போதிய அளவுக்கான ஹைட்ரஜனையும் நம்மளால் உற்பத்தி செய்ய முடியுது. இதனால தான் மீத்தேன் மாதிரியான ஃபாசில் ஃபியூயல்ஸ்லேருந்து இன்றைக்கி அதிகமான அளவுக்கு ஹைட்ரஜனை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹைட்ரஜனுங்கிறது ஒரு மாற்று எனர்ஜியாக, க்ரீன் எனர்ஜியாக நமக்கு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா ஹைட்ரஜனை உருவாக்குறதுக்கே நம்ம ஏகப்பட்ட பொல்யூஷனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஹைட்ரஜனுங்கிறது ஒரு சரியான சொல்யூஷனாக நமக்கு இருக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். ஹைட்ரஜன் உற்பத்தியில் இருக்கக்கூடிய சிக்கல் மட்டும் இல்லாமல் ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸை சார்ந்தே பல சிக்கல்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஹைட்ரஜனுங்கிறது ரொம்ப ஹைலி இன்ஃப்ளேமபிளான ஒரு எலிமெண்ட்டாக இருக்கிறதுனால அதை பத்திரமாக சேஃபாக ஹேண்டில் பண்ண வேண்டியதுங்கிறது அவசியமாக இருக்குது. அதனாலேயே ஹைட்ரஜனை தேக்கி வைக்கக்கூடிய அந்த டேங்க்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக ஈஸியாக வந்து தீப்பிடிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இல்லாமல் அதை உருவாக்கணும். அப்படி உருவாக்குறதுனால காருடைய வெயிட்டுங்கிறது இன்னும் அதிகமாகும். ப்ளஸ் ஒரு பெட்ரோல் காரில் ஒரு பெட்ரோல் டேங்கை விட 2லேருந்து 3 மடங்கு அதிகமான அளவுக்கு ஹைட்ரஜன் டேங்கை வச்சு அதில் ஹைட்ரஜனை நிரப்புனா தான் நம்ம பெட்ரோலியம் காரில் போய் சேரக்கூடிய அளவுக்கான ரேஞ்சை ஹைட்ரஜன்லேயும் நம்மளால் அடைய முடியும். அந்த அளவுக்கு ஹைட்ரஜனுங்கிறது நம்ம காரில் சேர்க்கணுங்கிறதுனால காருடைய வெயிட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கூடிடும். அதே மாதிரி இந்த ஃபியூயல் செல்லில் கேட்டலிஸ்ட்டாக பயன்படுத்தப்படுறது எதுனா இப்போதைக்கு அதிகமான அளவுக்கு பிளாட்டினமும் இரிடியமும் தான் பயன்படுத்தப்படுது. இது ரெண்டுமே ரேரஸ்டான ஒரு எலிமெண்ட் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே தனிமங்களின் வரலாறுல பார்த்துருக்கோம். அவ்வளோ ரேரஸ்ட் மெட்டலாக இருக்கிறதுனால அதை உற்பத்தி பண்ணுறதுக்கும் இன்னும் அதிகமான அளவுக்கு நாம் பொல்யூட் பண்ண தான் போகிறோம். ப்ளஸ் அது ரொம்ப ரேரஸ்ட் மெட்டலாக இருக்கிறதுனால காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அது இந்த ஹைட்ரஜன் பவர் கார்களுடைய விலைகளில் எதிரொலிக்கும், ப்ளஸ் ஹைட்ரஜனுடைய விலையிலையுமே எதிரொலிக்கும். இப்படி பல சிக்கல்கள்ங்கிறது ஹைட்ரஜன் பவர் கார்களுடைய உற்பத்தியிலே இருக்கிறதுனால ஹைட்ரஜனுங்கிறது உண்மையிலேயே நமக்கு ஒரு மாற்று எரிபொருளாக அமையுமாங்கிறது இப்போதைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஹைட்ரஜனை நம்மளால் எப்படிலாம் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அதை கலர் பார் சிஸ்டத்தில் பிரிச்சிருக்காங்க.
Blue hydrogen, brown hydrogen, grey ஹைட்ரஜனுங்கிற மாதிரி அதை பிரிச்சிருக்காங்க. இந்த ஹைட்ரஜனுடைய கலர் பார் வேரியேஷன்ஸில் எங்கே இருந்தெல்லாம் இந்த ஹைட்ரஜனுடைய சோர்ஸுங்கிறது நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத பொறுத்து இந்த கலர் பாருங்கிறத பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த கிரே ஹைட்ரஜன்லாம் பார்த்திங்கன்னா கோல், அப்புறம் மீத்தேன் மாதிரியான கேஸ்லேருந்து நமக்கு தயாரிக்கப்படக்கூடிய ஹைட்ரஜன். அதே சமயத்தில் பிங்க் கலர் ஹைட்ரஜனை பார்த்திங்கன்னா நியூக்ளியர் எனர்ஜி மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஹைட்ரஜன். இந்த கலர் பார்ஸ் எல்லாம் அடிப்படையாக வச்சு ஹைட்ரஜனை எப்படி பொல்யூஷன் இல்லாமல் பெரிய அளவுக்கு நம்மளால் உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு தொடர்ந்து ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஆராய்ச்சிகளுடைய விளைவாக தான் ஹைட்ரஜன் பவர்டு வெஹிக்கிள்ஸ் தான் அடுத்த ஜெனரேஷன் வெஹிக்கிள்ஸாக இருக்கும். அதனால் EV கார்ஸை விட ஹைட்ரஜனை பேஸ் பண்ண வெஹிக்கிள்ஸை உருவாக்குறது தான் சரியான சொல்யூஷனாக இருக்கும்னு தான் டொயோட்டா நிறுவனங்கிறது ஹைட்ரஜன் பவர்டு வெஹிக்கிள்ஸை மட்டும்தான் நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவே எடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் டொயோட்டா ரொம்ப இதில் சீரியஸாக இருந்தாலும் மற்ற கார் நிறுவனங்களும் ஹைட்ரஜன் பேஸ்டு வெஹிக்கிள்ஸை உருவாக்குறதுல இருந்து பின்வாங்கவே இல்லை. தொடர்ந்து அவங்களும் ஹைட்ரஜன் பேஸ்ட் வெஹிக்கிள்ஸை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. BMW, Land Rover, Hyundai நிறுவனங்கள் கூட ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் பவர்ட் வெஹிக்கிள்ஸை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பல கண்ட்ரீஸில் ஹைட்ரஜன் பவர் செல் வெஹிக்கிள்ஸுங்கிறது இன்றைக்கி விற்பனையில் இருக்க தான் செய்யுது. இது ஏதோ புதுசாக வரப்போகிற ஒரு மார்க்கெட்லாம் கிடையாது. ஏற்கனவே கார் இண்டஸ்ட்ரியில் ப்ரிவேலிங்காக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் தான். என்ன ஒன்று, EV market அளவுக்கோ இல்லை பெட்ரோலியம் பேஸ்ட் கார் மார்க்கெட் அளவுக்கோ இது இன்னும் பெருசாக வளரல. ஆனால் அது வளராமல் அப்படியே நிற்க போகிறதும் இல்லை. தொடர்ந்து அது அடுத்த கட்ட நகர்வுக்கு போக தான் போகுது. ஏன் இந்தியாவில் கூட சமீபத்தில் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் பேஸ்டு கார்ஸ்களை விற்பனை செய்கிறதுக்கு மத்திய அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்கு. அதன்படி பார்த்தா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் பேஸ்டு கார்ஸ்லாம் நம்ம ரோட்லேயும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன் ஹூண்டாய், கியா, அப்புறம் டொயோட்டா மாதிரியான நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய ஃபியூயல் செல் பேஸ்டு கார்ஸை வந்து இங்கே விற்பனைக்கு கொண்டு வர்றதுக்கான முனைப்பில் இருக்காங்க. ஹைட்ரஜன் பவர் சோர்ஸுங்கிறது இன்றைக்கி நமக்கு அச்சீவ் பண்ண முடியாத ஒன்றா தெரியலாம். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டுங்கிறது அந்தளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஃபர்தரான ரிசர்ச் மூலமாக இன்னும் அதில் பல அட்வான்ஸ்மெண்ட்டை நம்ம நெருங்கும் போது இது இன்னும் ஈஸியாக மாறும். ஹைட்ரஜன் பவர் சோர்ஸுங்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக ஆக்சசபிளாக மாறுறதுக்கான காலங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. கண்டிப்பாக அது ரொம்ப சீக்கிரத்தில் நடக்கும். அப்படி நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே ஒரு பொல்யூஷன் இல்லாத உலகத்தை நம்மளால் ஈஸியாக உருவாக்க முடியும். அதற்கான ஒன்லி மேஜிக்கல் எலிமெண்ட்டாக இப்போதைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது ஹைட்ரஜன் தான். இன்றைக்கி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது இந்தியா முழுக்க உருவாகிக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கான மார்க்கெட்டும் ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல்ஸ்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது இந்தியா முழுக்க உருவாக போகுது. ஹைட்ரஜன் ஃபியூயல் செல்ஸ் வெஹிக்கிள்ஸ் கூட இங்கே அதிகமாக வரப்போகுது. கார் வாங்கணும், அதுவும் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜியில் ஓடக்கூடிய கார்களை வாங்கணும்னு யோசிக்கிறவங்க டைம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே பிக் பஸ், இதான் ஹைட்ரஜனுடைய ஒட்டுமொத்த வரலாறு. ப்ளஸ் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல்ஸுடைய டீட்டெயில்ஸ். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன கண்டென்ட்னு கேட்குறீங்களா? இவ்வளவு சயின்டிஃபிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை நோக்கி இன்னைக்கு உலகங்கிறது போய்கிட்டு இருக்கு. மனித சமுதாயத்துடைய வளர்ச்சிங்கிறது அடுத்த கட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளவு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் தான் மதங்களில் சிக்கி மனசும் மூளையும் மழுங்கி நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மதத்தையும் மதகுருவையும் பின்பற்றி இறந்து போன பல பேருடைய கதையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.